அனைவருக்கும் இனிய வணக்கம். அண்ணாவிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மாபெரும் ஒரு தலைமை பண்பு எதை கண்டும் பொறாமைப்படாத தன்மை. யாரை பற்றியும் பொறாமைப்பட மாட்டார். தனக்கு பின்னால் இருக்கிற தம்பிகளை எல்லாம் தட்டி கொடுத்து அந்த உறவு நிலையிலே அழைத்து போவார். எல்லோருக்கும் ஒரு சிறப்பு பெயர் வைத்து அழைப்பார். நாவலர் என்று சொல்வார், கலைஞர் என்று சொல்வார், பேராசிரியர் என்று சொல்வார். அவர்களுக்கு இருக்கிற எல் பெயரை விட்டுவிட்டு இவர் ஒரு சிறப்பு பெயர் கொடுத்து அழைப்பார். இது அவருடைய அழகு. ஒரு கூட்டத்திலே தம்பிமார்கள் எல்லாம் சேர்ந்து அண்ணா அண்ணா என்று கத்துகிறார்கள். அண்ணாவுக்காக நாங்கள் தலையை கூட கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று பேசினார்கள். அண்ணா பேச வருகிற போது சொன்னால், உங்கள் தலைகள் எனக்கு வேண்டாம், உங்கள் இதயங்கள் எனக்கு போதும் என்று சொன்னார். எனவேதான் அவர் எம்ஜிஆரினுடைய இதயக்கனியாக இருந்தார். அந்த அளவுக்கு அண்ணா கட்டி போடுகிற அளவுக்கு பேசுகிற வல்லமை மட்டுமல்ல, தனக்கு கீழே இருக்கிற தொண்டர்கள் தம்பிகள் வளர்கிற போது அவர்களை தட்டி கொடுத்து ஆதரவு தெரிவிக்கிற தன்மையும் அவரிடம் இருந்தது. பொறாமைப்படாத ஒரு தன்மை கொண்ட தலைவர் என்று சொன்னேனே, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு முறை காரிலே இங்கிருந்து திருச்சிக்கு போகிறார். திருச்சிக்கு முன்னாடி ஒரு கிராமத்து பகுதியிலே பளபளபன என்று பொழுது விடுகிறது. வாகனத்தை ஓரமாக நிறுத்திவிட்டு டீ வாங்கி வர சொல்கிறார். அந்த நேரம் பார்த்து கூலி வேலைக்கு போகிற அந்த தொழிலாளர்கள் எல்லாம் அண்ணாவினுடைய வண்டியை பார்த்து விட்டு சுத்தி நின்று கொண்டு, ஆஹா பார் நம் தலைவருடைய வண்டி என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அண்ணா யார் என்று தெரியவில்லை. அவர்கள் அந்த காரிடம் வந்து கேட்டார்களாம், நீங்கள் எம்.ஜி.ஆர் கட்சி தானே என்று கேட்டார்களாம். அண்ணா சிரித்து கொண்டே, எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று கேட்டாராம். அதற்கு அவர்கள் சொன்னார்களாம், உங்கள் காரில் ஒரு கொடி பறக்கிறது, கருப்பு சிகப்பு, இது எம்.ஜி.ஆர் கட்சியினுடைய கொடி என்று சொன்னாராம். வாகனம் புறப்படுகிறது. அண்ணா சொன்னாராம், நாம் எவ்வளவு கூட்டங்கள் பேசி இந்த கட்சியை வளர்க்கிறோம், ஆனால் சினிமாவில் சாதாரணமாக அடித்தட்டு மக்கள் வரை போய் சேருகிற அளவுக்கு நம்முடைய இருவண்ண கொடியை போய் சேர்த்திருக்கிறாரே ராமச்சந்திரன், பெரிய மனிதரப்பா என்று எம்ஜிஆரை பாராட்டினாராம். இது எத்தனை தலைவர்களுக்கு வரும்? தொண்டர்களை பாராட்டுகிற ஒரு தலைவராகவும் தலைவர்களை போற்றி மதிக்கிற ஒரு தலைவராகவும் விளங்கியவர் யார் என்று சொன்னால் அவர்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு நல்ல நெருக்கம் உண்டு.
ஒரு முறை எம்.ஜி.ஆர் அண்ணா அவர்களை போய் படம் எடுத்து வர சொல்கிறார். எதற்காக என்றால் அண்ணாவிற்கு ஒரு சிலை செய்ய வேண்டும், அண்ணாவினுடைய வடிவம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக எடுத்து வர சொல்கிறார். அப்பொழுது அண்ணாவை போய் படம் எடுக்கிறார்கள். அண்ணா என்ன செய்கிறார்? 5 விரல்களையும் விரித்து காட்டுகிறார். அப்பொழுது அந்த படம் எடுக்கிறவர் சொன்னாராம் அண்ணா அவர்களிடம், உங்களை ஒரே ஒரு விரல் காட்டி எம்.ஜி.ஆர் படம் எடுத்து வர சொன்னார், நீங்கள் 5 விரல்களை காட்ட வேண்டாம், ஒரே ஒரு விரலை காட்டுங்கள் என்று சொன்னாராம். அப்பொழுது அப்படியா, சரி என்று அவர் தன்னுடைய ஒற்றை விரலை மட்டும் காட்டி அறிஞர் அண்ணா படம் எடுக்க வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அதற்கு பிறகு எம்ஜிஆரை பார்க்கிற போது கேட்டாராம், ஏன் ஒற்றை விரலை காட்டி என்னுடைய படத்தை எடுக்க சொன்னாய் என்று கேட்டபோது எம்.ஜி.ஆர் சொன்னாராம், ஒன்றே குலன் ஒருவனே தேவன் என்று நீங்கள் சொல்கிறீர்கள், அதை அடையாளப்படுத்துவதற்குத்தான் நான் உங்களை ஒற்றை விரல் காட்டி எடுக்கச் சொன்னேன் என்று எம்.ஜி.ஆர் சொன்னாராம். எம்ஜிஆருக்கும் அண்ணாவுக்கும் இருந்த நெருக்கம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைவர்களுக்கெல்லாம் தலைவராக விளங்கியவர். இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கும் நாம் அறிஞர் அண்ணா அவர்களை பேசுவதற்கு காரணம், அவர் தன்னுடைய தொண்டர்கள் மீதும் தம்பிகள் மீதும் கொண்டிருந்த அன்பு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மிக குறைந்த காலம் முதலமைச்சராக இருந்து மாபெரும் சாதனைகள் பலவற்றை செய்தவர். அவருடைய 3 சாதனைகள் யாராலும் மறுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அதில் முதல் சாதனை தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என பெயர் வைத்தது. செக்ரட்டரியேட் தலைமைச் செயலகமானது. சத்தியமே ஜெயதே, வாய்மையே வெல்லும் என்றானது. இப்படி தன்னுடைய கண்ணில் எங்கெல்லாம் படுகிறதோ அங்கெல்லாம் அந்த தமிழ் பெயராக மாற்றியது. அடுத்து சுயமரியாதை திருமணங்கள் செல்லும் என்று அறிவித்தது. இது அவரினுடைய மிகப்பெரிய இரண்டாவது சாதனை. மூன்றாவது சாதனை தமிழகத்திற்கு இருமொழி கொள்கையை வகுத்து கொடுத்தது. இந்த 3 சாதனைகளும் இந்த மண்ணில் இருக்கிற வரை அறிஞர் அண்ணா என்கிற மனிதர் பேசுபொருளாகவே இருப்பார். தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் இருக்கிற வரை அண்ணா என்கிற மனிதரும் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருப்பார். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.